ஒரு மதம் உங்களுக்கு எதை ஒழுக்கம் அல்லது தர்மம் என்று சொல்லுகிறதோ அதை இன்னொரு மதம் ஒழுக்கம் இல்லை என்று சொல்லுகிறது. கொஞ்சம் நீங்கள் கூர்ந்து சிந்திக்க வேண்டும். எது ஒழுக்கம் இல்லை என்று ஒன்றை ஒரு மதம் சொல்லுகிறதோ அது ஒழுக்கம் என்று இன்னொரு மதம் சொல்லுகிறது. நான் மதங்களுடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை, வெறும் நெறிகளை மட்டும் சொல்லுகிறேன். வட்டி வாங்குவது ஒரு மதத்தின் கோட்பாடுபடி தவறு. அது எந்த மதம் என்று நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். ஆனால் அசைவம் உண்ணுவது என்பது தவறல்ல. வானத்தின் கீழ் இருக்கிற எல்லா உயிர்களும் உங்களுக்காக படைக்கப்பட்டவை. நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அசைவம் சாப்பிடுவது தவறல்ல, ஆனால் வட்டி வாங்குவது தவறு. இன்னொரு மதம் சொல்லட்டுமா? அசைவம் சாப்பிடுவது தவறு என்று அறிவித்தது, ஆனால் வட்டி வாங்கி ஒருவனை கொல்லுவது பாவம் என்று அந்த மதம் அவர்களுக்கு சொல்லவில்லை. வட்டிக்கு வட்டி வாங்குவது கூட குற்றம் இல்லை, ஆனால் அசைவம் சாப்பிடுவது குற்றம் என்று ஒரு மதம் சொல்லி இருக்கிறது. மது அருந்துவது குற்றம் என்று பல மதங்கள் சொல்லி இருக்கின்றன. மது அருந்துவது ஒரு மதத்தில் சடங்கு, அது ஒரு நோன்பு, அது அனுமதிக்கப்பட்ட ஒன்று மதத்தின் அளவிலேயே. நான் எந்த மதம் என்று சொல்லவில்லை. மது அருந்துவது ஒரு மதத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஒரு பெண்ணுக்கு மேல் திருமணம் செய்வது முறையல்ல என்று ஒரு மதம் கண்டிக்கிறது. நீங்கள் இரண்டாவது பெண்ணை திருமணம் செய்தாலும் அது கடவுளுக்கு விரோதம் இல்லை என்று ஒரு மதம் சொல்லுகிறது. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு மதம் எதை அறம் என்று சொல்லுகிறதோ அதை இன்னொரு மதம் ஒப்புக்கொள்ளவில்லை. உங்களுக்கு இருக்கிற சிக்கல் என்ன என்று கேட்டால், அப்படியானால் நான் எந்த அறத்தை பின்பற்றுவது? இப்ப நான் இதை விட ரொம்ப உங்களுக்கு லாபகரமா ஒரு யோசனை சொல்லலாம். எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிட்டு, எப்படி எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிட்டு அந்த மதத்துப்படி அதை பண்ணுனேன், இந்த மதத்துப்படி இதை பண்ணுனேன் அப்படின்னா உங்களை கேட்கறதுக்கு எவனும் கிடையாது. எப்படி ரெண்டாம் கல்யாணம் பண்ணும்போது அந்த மதம், வட்டி வாங்குற போது இந்த மதம், அசைவம் சாப்பிடுற போது இந்த மதம், நான் உலகத்தின் எல்லா மதங்களையும் பின்பற்றுகிற உத்தமன்னு நீங்க சொன்னா உங்களை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அதனால இனிமே அப்படி பண்ணலாம்னு இன்னையில இருந்து முடிவு பண்ணாதீங்க. இதை சொல்லி கொடுக்கறதுக்கு நான் இங்க வரல. ஆனா எங்க ஐயன் திருவள்ளுவன் மட்டும்தான் ஒரு வார்த்தை சொன்னான். ஏய், ஒண்ணு ஒழுக்கமா தர்மமா அப்படிங்கறதெல்லாம் உன்னுடைய மத புஸ்தகத்தை எடுத்து தேடாத. ஒன்று அறமா அறம் இல்லையா என்பதை ஏழாம் அத்தியாயத்தில் எட்டாம் பக்கத்தில் மூன்றாம் பேராவில் சொல்லி இருக்கிறது என்று உன் மத புத்தகத்தை வைத்துக் கொண்டு தேடாது. அப்படியானால் அறம் ஒழுக்கம் என்பது என்ன என்று கேட்டபோது ஒரு வரி சொன்னான் திருவள்ளுவன், மனத்துக்கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அரண் என்றான் திருவள்ளுவன். இதை ஒன்ன புரிஞ்சுக்கிட்டா போறோம். ஒரு மனிதன் எது அறம் என்பதை தன் மத நூல்களில் தேடுவதால் அறம் கிடைக்காது. ஆனால் மனசாட்சியில் தேடுகிற போது இது அறம் அறம் இல்லை என்பது அவரவருக்கு புரியுமா புரியாதா? யோசித்து பாருங்கள்.